நிச்சயமாக கணிசமான வாக்குகள் கணிசமான இடங்களில் முதன்முறையாக இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகமான வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி பெறும்.
சார், இப்போ ஒரே ஒரு கேள்வி. இந்த மீனவர் விஷயம் பொறுத்தவரையிலும் மத்திய அரசு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கும்? ஏன்னா எல்லாரும் எதிர்பார்க்கிறது ஒரு கடுமையான கண்டனத்தை தான். அது கூட இன்னும் மத்திய அரசு கிட்டேருந்து வரலங்கும் போது அது வந்து தமிழர்கள் மத்தியில் ஒரு வருத்தத்தை.
நீங்கள் பத்திரிகையாளரே இப்படி ஒரு கேள்வி கேட்பது வியப்பாக இருக்கிறது. நான் பதிலுக்கு நீங்கள் பத்திரிகை படிப்பதில்லையா என்று கேட்டால் அவமானமாக நினைப்பீர்கள். அதனால் நான் அந்த கேள்வி நான் கேட்க விரும்பவில்லை. அரசாங்கம் உடனடியாக இலங்கை தூதரை அழைத்து கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இலங்கை அரசாங்கத்தின் தரப்பாக நிச்சயமாக எங்களது இராணுவம் கடற்படை செய்யவில்லை. காரணம், எங்கள் கடற்படைக்கு நாங்கள் தெளிவாக குறிப்பு கொடுத்திருக்கிறோம். சுட வேண்டும் என்கின்ற அதிகாரம் எங்கள் கடற்படைக்கு தரப்படவே இல்லை. எச்சரிக்கலாம், கைது செய்யலாம், சிறை வாசத்தில் இருக்கலாம் என்றெல்லாம் இலங்கை அரசாங்கம் செய்திருக்கிறது. திமிராக இலங்கை அரசு பேசவில்லை. அவர்கள் தவறை உணர்ந்துதான் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். நாங்கள் விசாரணை செய்கிறோம் என்று உத்தரவாதம் தந்திருக்கிறார்கள். நாமும் விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கின்றோம். விசாரணை முடிவில் இந்த குற்றத்தை செய்தது யார் என்று கண்டுபிடித்து அவர் மீது தீவிரமான நடவடிக்கை எடுப்பதற்கு இந்திய அரசாங்கம் முனையும் என்பது மாத்திரமல்ல, இலங்கை அரசும் ஒத்துழைக்கும். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் இது குறித்து பேசி வருகிறார்கள். நேற்று கூட மாநிலங்களவையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர் இது குறித்து பேசி மத்திய அரசாங்கம் ஒன்றுமே செய்யவில்லை என்பது போல பேசினார்கள். ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக 600க்கு மேற்பட்ட மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இதுவரையில் அதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறவே இல்லை. இதற்கு முன்பு ஒரு தாக்குதல் நடந்தது, காயங்களோடு தப்பினார். கைது செய்யப்பட்டவர்கள் மிக குறைவு. 60 நாட்களுக்கு மேலாக சிறையில் இருந்த நிலை மாறி அதிகபட்சம் 20 நாட்கள் சிறையில் இருந்த நிலைமை தான் இப்போது இருக்கிறது. அதனால இப்போது இலங்கை மீனவர்கள் பிரச்சனை, இந்திய மீனவர்கள் இலங்கை மீனவர்களுக்கான பிரச்சனை ஒரு தீர்வு காணக்கூடிய நிலைக்கு போய் கொண்டிருக்கிறது. இது மீனவர்களுக்கே தெரிந்த செய்தி.